வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். உக்ரைனுக்கு பிரித்தானியா வழங்கிய அனுமதி எச்சரிக்கையில் ரஷ்யா. தானிய கப்பலின் மீது ரஷ்யா தாக்குதல் குற்றம் சாட்டும் உக்ரைன். ஏவுகணைகளுடன் ரஷ்யா வந்த சரக்கு கப்பல் வெளியான ஆதாரங்கள். புதினுடன் அஜித் தோவால் சந்திப்பு. நீர்மூழ்கிகளை கண்டறியும் கருவி இந்தியாவிற்கு விற்கும் அமெரிக்கா. நீண்ட தூர ஏவுகணைகளுடன் உக்ரைன் போர் உத்தியை மாற்ற திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தொடர்ந்து நடைபெற்று வரும் போரில் உக்ரைன் தனது போர் உத்தியை குறிப்பிடத்தக்க அளவில் மாற்றி ரஷ்யாவின் உட்புற பகுதிகளை நீண்ட தூர ஏவுகணைகளால் தாக்க திட்டமிட்டுள்ளது. இந்த மூலோபாய மாற்றம் நேட்டோவின் முக்கிய உறுப்பு நாடான பிரித்தானியா ஸ்டார்ம் ஷேடோ ஏவுகணையை பயன்படுத்தி ரஷ்ய பகுதிகளை தாக்க உக்ரைனுக்கு அனுமதி அளித்ததை தொடர்ந்து ஏற்படுகின்றது. இதுவரை உக்ரைனின் ஏவுகணை தாக்குதல்கள் அதன் எல்லைக்கு உட்பட்ட பகுதியை ஆக்கிரமித்துள்ள ரஷ்ய படைகளை குறிவைத்தும் அதன் சொந்த எல்லைக்குள் மட்டுப்படுத்தப்பட்டும் வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பிரித்தானியா அளித்துள்ள இந்த அனுமதி போரை மேலும் தீவிரப்படுத்தலாம். இந்த சாத்தியமான தீவிரமயமாக்கலுக்கு பதிலளிக்கும் விதமாக ரஷ்யா அதன் அணு ஆயுத கொள்கையை திருத்த திட்டமிட்டு உள்ளதாக அறிவித்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கருங்கடலில் சென்று கொண்டிருந்த தங்கள் தானிய கப்பல் மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக உக்ரைன் அதிபர் வெலோதிமிர் ஜெலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். ராணுவ பயன்பாட்டில் இல்லாத சாதாரண சரக்கு கப்பல் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தியுள்ளது. கோதுமை ஏற்றி உக்ரைன் கடல் எல்லையிலிருந்து வெளியேறிய சிறிய நேரத்தில் அந்த கப்பல் மீது ஏவுகணை வீசப்பட்டது. இந்த தாக்குதலை உலக நாடுகள் வன்மையாக கண்டிக்க வேண்டும். உணவு கப்பல் போக்குவரத்து இடையூறு இல்லாமல் நடந்தால்தான் அந்த தானியங்களை நம்பியிருக்கும் உலக நாடுகளில் அமைதியும் நிலைத்த தன்மையும் நீடிக்கும் என்று ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். சரக்கு கப்பல் MV அயா மீதே ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் அந்த கப்பல் பலத்த சேதமடைந்து உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ரஷ்யாவின் முதன்மையான வேளாண் பிராந்தியங்களில் ஒன்றான குர்ஸ்க் பகுதி உக்ரைன் வசம் சிக்கியதை அடுத்து சுமார் 1 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான சேதம் ரஷ்யாவிற்கு ஏற்பட்டு இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஈரான் தனது ஏவுகணைகளை ரஷ்யாவிற்கு அனுப்பியதை தெளிவுபடுத்தும் புதிய செயற்கைக்கோள் படங்கள் வெளியாகியுள்ளன. இந்த ஏவுகணைகள் உக்ரைனில் தாக்குதல் நடத்த பயன்படுத்தலாம் என்று அமெரிக்கா மற்றும் அதன் ஐரோப்பிய கூட்டாளிகள் எச்சரித்துள்ளன. அமெரிக்காவின் ட்ரெஸரி டிபார்ட்மெண்ட் ரஷ்யாவிற்கு முதல் ஏவுகணைகள் செப்டம்பர் மாதம் தொடக்கத்தில் அனுப்பப்பட்டதாகவும் அவற்றை போர்ட்ரோலியா 3 எனும் ரஷ்ய கப்பல் பயன்படுத்தி எடுத்து செல்லப்பட்டதாகவும் கூறியுள்ளது. மாக்சர் டெக்னாலஜி நிறுவனத்தின் செயற்கைக்கோள் படங்களில் செப்டம்பர் 4 அன்று ரஷ்யாவின் அஸ்ட்ராகன் பகுதியில் உள்ள போர்ட் ஒல்ஜா துறைமுகத்தில் இந்த கப்பல் இருந்ததை உறுதி செய்துள்ளது. அதற்கு முந்தைய வாரத்தில் இந்த கப்பல் ஈரானின் அமிரபாத் துறைமுகத்தில் இருந்தது. ஈரான் ரஷ்யா இடையிலான இதுபோன்ற சரக்கு பரிமாற்றங்கள் காஸ்பியன் கடலின் வழியாக சீராக நடைபெறுவதாக அமெரிக்கா குற்றம் சாட்டுகின்றது. இந்த ஒப்பந்தத்தின் முக்கிய பகுதியாக பாத் 360 வகை குறுகிய தூர ஏவுகணைகள் ரஷ்யாவிற்கு அனுப்பப்பட்டுள்ளன. இவை 75 மைல் வரை செல்லும் திறன் கொண்டவை. மேலும் 330 பவுண்ட் எடையுள்ள வெடிகுண்டுகளை உட்படுத்தி தாக்குதல் நடத்த முடியும். ஈரான் ரஷ்யாவிற்கு ஏவுகணைகள் மட்டுமல்லாமல் ட்ரோன்கள் மற்றும் மற்ற ஆவணங்களையும் வழங்கியுள்ளது. மேலும் வடகொரியாவும் இதேபோல் ரஷ்யாவிற்கு ஏவுகணைகள் மற்றும் ராணுவ உதவிகளை வழங்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. ஃபாத் 360 ஏவுகணைகளை வழங்குவது ரஷ்யாவின் போருக்கான முன்னெடுப்பில் ஒரு முக்கியமான அத்தியாயமாக அமைந்துள்ளது. உக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டுவர பிரதமர் மோடி முயற்சி எடுத்து உக்ரைன் அரசு அதற்கு ஒத்துழைத்தால் பேச்சுவார்த்தையில் பங்கேற்க ரஷ்யாவும் தயங்காது என்று ரஷ்ய அதிபர் புதின் சமீபத்தில் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரான அஜித் தோவால் ரஷ்யா சென்று அந்த நாட்டு தேசிய பாதுகாப்பு ஆலோசகரை சந்தித்து ஆலோசனை நடத்தியுள்ளார். இதேவேளை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் சந்தித்து பேசினார். அப்போது பிரதமர் மோடியின் உக்ரைன் பயணம் குறித்து விரிவாக விளக்கினார். இது தொடர்பாக அதிபர் புதின் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் இந்திய ரஷ்யா இடையே இருதரப்பு நட்புறவை மேலும் வலுப்படுத்தும் வகையில் அக்டோபர் 22 முதல் 24 வரை நடக்கவுள்ள பிரிக்ஸ் மாநாட்டில் பங்கேற்க வேண்டும் என பிரதமர் மோடிக்கு அழைப்பு விடுத்துள்ளார். ரஷ்ய பயணத்தின் போது உக்ரைன் விவகாரம் குறித்து பிரதமர் மோடி அதிபர் புதினுடன் ஆலோசிப்பார் என தெரிகின்றது. பிரிக்ஸ் அமைப்பில் இந்தியா, ரஷ்யா, பிரேசில், சீனா, தென் அமெரிக்கா ஆகிய நாடுகள் உறுப்பினராக உள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. நீர்மூழ்கி கப்பல்களின் நடமாட்டத்தை கண்டறியும் நவீன தொழில்நுட்பத்தில் அமைத்து சோனோ பைபோஸ் கருவியை இந்தியாவிற்கு விற்பனை செய்ய அமெரிக்கா முடிவு செய்துள்ளது. நீர்மூழ்கி கப்பல்கள் கடலில் எவ்வளவு ஆழத்திற்கு சென்றாலும் சோனோ பயோஸ் கருவி மூலம் அதனை கண்டறிய முடியும். இதன் மூலம் இந்தியாவின் கடற்படை பலம் மேலும் அதிகரிக்கும். மொத்தம் 3 வகையான சோனோ பயஸ் கருவிகளை இந்தியா கொள்முதல் செய்ய இருக்கின்றது. இதன் மதிப்பு 52.8 மில்லியன் அமெரிக்க டாலராகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த கருவியை விமானத்தில் இருந்து கடலில் ஏவ முடியும். இதில் உள்ள அதிநவீன சென்சார்கள் கடலுக்கு அடியில் எழும் ஒலி அலைகளை துல்லியமாக பிரித்தறிந்து நீர்மூழ்கிகளை கண்டறியும். இந்தியாவிற்கு இந்த கருவிகளை விற்பனை செய்யும் முடிவை அமெரிக்க ராணுவ தலைமையகமான பென்டகன் அந்த நாட்டு நாடாளுமன்றத்தின் ஒப்புதலுக்கு அனுப்பியுள்ளார். இதனை அந்த நாட்டு நாடாளுமன்றம் 30 நாட்களில் பரிசீலித்து முடிவை அறிவிக்கும் என்பதோடு கடந்த மாத இறுதியில் இந்த விற்பனைக்கு அமெரிக்கா வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் ஒப்புதல் அளித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.